கிறிஸ்துவுக்குள் எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தேவனுக்குள் நிலைத்திருக்கவும் கர்த்தருடைய கிருபையில வளரவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக லேவியராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனிதனுடைய சரீரத்துல குஷ்டரோகம் இருக்கும் என்று சொன்னால், அதாவது இந்த சரீரத்துல இருக்கிற தொலி இருக்கலாம், இந்த தொலியில ஒரு தேமல் இருக்கும் என்று சொன்னால் அந்த தேமலையும் குஷ்டரோகத்தோட தான் சேர்க்காங்க. நல்லா கவனிக்கணும். சிலருக்கு சொறி சரங்கு இருக்கும், அந்த சொறி சரங்கையும் குஷ்டரோகத்தோட தான் சேர்க்காங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் இருக்கும், அந்த சோரியாசிஸையும் குஷ்டரோகத்தோட தான் சேர்க்கிறாங்க. சிலருக்கு தொலியில வெள்ளைப்படுதல் இருக்கும், அதையுமே குஷ்டரோகத்தோட தான் சேர்க்கிறாங்க. இப்படி ஒரு மனிதனுடைய சரீரத்துல ஏற்படுகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட மாறுதல்கள் அவனை தீட்டுள்ளவன், தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது, இவன் ஒரு பாவியான மனிதன், இவனை சபைக்கு புறம்பாக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிக்கணும். அப்படியானால் அந்த காலத்துல ஒரு மனிதன் சரீரத்துல வியாதிப்பட்டவனா இருந்தா அவனை ஆலயத்துக்குள்ள அனுமதிக்கவே மாட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சபைக்கு நான் ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அந்த சபையினுடைய சபை ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ஸ் போட்டிருப்பார், ஷூ போட மாட்டார், ஆனால் சாக்ஸ் போடுவார். ஒரு நாள் அந்த சபையின் குருவானவர் என்னிடத்துல சொன்னார், அந்த சபை ஊழியருக்கு குஷ்டரோகம், அதனால தான் அவர் சாக்ஸ் போட்டிருக்காரு அப்படின்னு, அதை மறைக்கிறதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னு. இப்போ யோசித்து பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல குஷ்டரோகியா இருக்கிறவன் சபைக்குள்ளே வரக்கூடாது, அவன் தீட்டுள்ளவன். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனிதனுக்கு சரீரத்துல குஷ்டரோகம் இருந்தாலும் அவர் சபை ஊழியராய் இருந்து ஊழியம் செய்யலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய மரணமானது பழைய ஏற்பாட்டு காலத்துல சொன்னது போல சரீரப்பிரகாரமான வியாதியை தீட்டு என்று சொல்லி எந்த மனிதனையும் புறக்கணிக்காமல் சேர்த்து கொள்ளுகிறது. அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த கிருபை எவ்வளவு பெரிதுன்னு பாருங்க. ஒரு காலத்துல சபைக்கு உட்படலாகாது, இவன் தீட்டுள்ளவன், இவன் அசுத்தன், இவனை புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்ன கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு யாரையும் புறக்கணிக்காம எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறார். ஆனா இங்கேயும் ஒரு தீட்டு இருக்கு. புதிய ஏற்பாட்டு காலத்துல. பழைய ஏற்பாட்டு காலத்துல சரீரத்துல இருக்கிற குஷ்டரோகம் குஷ்டரோகியாக ஒரு மனிதனை தீர்மானித்து சபைக்கு வெளியே புறக்கணித்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற அசுத்தங்கள் அவனை தீட்டுள்ளவனாக தேவனுடைய பார்வையில் மாற்றுகிறது. நல்லா கவனிக்கணும். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனுஷன் தீட்டுள்ளவன் என்று சொன்னா அது எல்லாருடைய கண்களுக்கும் தெரியும். இவன் சூம்பினை உறுப்பை உடையவன், இவனுக்கு பிரமியக்காரன், ஒருவேளை இவன் குஷ்டரோகி என்று சொல்லி பல காரியங்களை சொல்லி மக்கள் அவனை அருவருத்து அவனை ஒதுக்கினார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல அப்படி யாரையும் அருவருத்து ஒதுக்காதபடி தேவன் சேர்த்து கொண்டு இப்பொழுது தேவன் என்ன பார்க்கிறார்? உன் இருதயம் சுத்தமா இருக்கா, உன் கண்ணு சுத்தமா இருக்கா, உன் வாய் சுத்தமா இருக்கா, உன் சிந்தை சுத்தமா இருக்கான்னு பார்க்கிறார். இப்போ தேவன் என்ன பண்ணுகிறார்? நம்முடைய நினைவுகள் அசுத்தமா இருக்கும் என்று சொன்னால் நீ ஒரு ஆவிக்குரிய குஷ்டரோகி. உன்னுடைய பார்வை அசுத்தமா இருக்கும் என்று சொன்னால் நீ ஒரு ஆவிக்குரிய குஷ்டரோகி. உன் இருதயத்தின் நினைவுகள் அசுத்தமா இருக்கும் என்று சொன்னால் நீ உள்ளான மனிதனிலே ஒரு குஷ்டரோகி. இப்பொழுது பாருங்க, மனிதர்கள் உங்களை யாரையும் தீட்டுள்ளவர்கள் என்று புறக்கணிக்க மாட்டார்கள். ஆனால் தேவன் உங்கள் அந்தரங்கத்தை பார்க்கிறபடியினால் உங்களை அவர் தீட்டுள்ளவனாக புறக்கணிப்பார். அப்ப எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒருவன் குஷ்டரோகியா இருந்தால் ஆசாரியனிடத்தில் வந்து அவனை காண்பிக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆவிக்குரிய குஷ்டம் நம்மை பிடித்திருந்தால் தேவ சமூகத்துல வந்து தேவனிடத்துல காண்பிக்கணும். ஆண்டவரே, என் இருதயம் குஷ்டரோகமா இருக்கப்பா, என் கண்கள்ல ஒரு ஆவிக்குரிய குஷ்டம், என் சிந்தையில ஒரு குஷ்டம், என் வாயில ஒரு குஷ்டம், நீர் வெறுக்கிற அந்த குஷ்டத்தை நான் சுமந்து கொண்டு அலைகிறேனே, இந்த அருவருப்புகளை என்னை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து போராடி ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தமது இரத்தத்தால மற்ற மனிதர்களுக்கு தெரியாத உங்கள் ஆத்துமாவை கரைப்படுத்தி கொண்டிருக்கிற, உங்கள் ஆத்துமாவை கெடுத்து கொண்டு இருக்கிற, உங்கள் ஆவிக்குரிய சந்தோஷத்தை ஆமென் அரித்து கொண்டிருக்கிற அந்த குஷ்டத்தை வேரோடு பிடுங்கி எறிவார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வெளியே பார்க்கறதுக்கு நல்ல டீக்கா ட்ரெஸ் பண்ணி அந்த அக்காவை பாருங்களேன் என்ன அழகா இருக்காங்க, அந்த அண்ணனை பாருங்களேன் எவ்வளவு விலை உயர்ந்த ஆடை கட்டியிருக்காங்க, ச்சே அந்த அண்ணன் ஹேர் ஸ்டைல் அழகு, இப்படி வெளியரங்கமான காரியத்தை பார்த்து நம்ம அந்த மனுஷனை வர்ணிக்கிறோம். ஆனா கர்த்தர் ஒவ்வொரு மனிதனின் உள்ளான இருதயத்தை பார்க்கிறார். அவனுக்குள்ள குடிவெறியின் ஆவி இருக்கா, வேசித்தனத்தின் ஆவி இருக்கா, முரட்டாட்டத்தின் ஆவி இருக்கா, விக்கிரகத்தின் ஆவி இருக்கா, அவனுடைய உள்ளான மனிதன்ல என்ன குஷ்டம் இருக்கு.
அது அவனை தேவனுக்கு புறம்பாக்கும். அவன் ஜெபித்தா பதில் கிடைக்காது. அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தாலும் நிம்மதி இருக்காது. அவன் எத்தனை வருஷம் ஒருவேளை காணிக்கை கொடுத்து கர்த்தரை தேடினாலும் அவன் வாழ்க்கையில விருத்தி இருக்காது. ஏன் தெரியுமா? அவன் ஒரு குஷ்டரோகி, ஆவிக்குரிய குஷ்டரோகி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை கர்த்தருடைய பார்வையில நீங்க ஒரு ஆவிக்குரிய குஷ்டரோகியா இராதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்க. சரீரத்துல ஒரு புண்ணு இருக்கு, ஆறாம இருக்குன்னா உடனே மெடிக்கலுக்கு போறோம், மருந்து வாங்கி போடுறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், என்னெல்லாமோ செய்றோம், அழுறோம், ஜெபிக்கிறோம். அது சுகமான பிறகுதான் விடுகிறோம். அப்போ உங்க உள்ளத்துல ஒரு குஷ்டம் இருந்தா அது உங்களை விட்டு நீங்கும்படிக்கு நீங்க ஏன் போராடக்கூடாது? அப்படி போராடுனா உங்களை குஷ்டரோகி என்கிற நிலையிலிருந்து நீதிமான் என்கிற நிலைக்கு கர்த்தர் கொண்டு வருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில நீங்க தந்திருக்கிற சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்திய வசனத்தை கொண்டு எங்களை ஆசீர்வதியும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும், உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணும். அந்த செய்தி ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கட்டும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும், ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கட்டும். தேவ கிருபை சமாதானம் அது பிள்ளைகள் வாழ்க்கையில பெருகும்படி அவர்கள் குஷ்டரோகிகளாய் அல்ல பரிசுத்தவான்களாய் வாழ கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.